ராமநாதபுரம் அடுத்துள்ள அச்சுந்தவயல் கிராமம் அங்கன்வாடி மையத்தில் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கிய நிலையில் எட்நூற்றி அறுபது தாய்மார்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன் வழங்கி தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் அடுத்துள்ள அச்சுந்தவயல் கிராமத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் சார்பில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தொடக்க நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலான இத்திட்டத்தை தொடங்கி வைத்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எட்நூற்றி அறுபது தாய்மார்களுக்கு பத்து ஊட்டச்சத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன் மற்றும் ராமநாதபுரம் சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆகியோர் தாய்மார்களுக்கு வழங்கினர். நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய தலைவர் கே டி பிரபாகரன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம், துணைத் தலைவர் டி ஆர் பிரவீன் தங்கம், மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய செயலாளர்கள் கே ஜே பிரவீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆ வெயிட்டு கூட இருக்கும், வெயிட்டு.
அப்படியே லேசாக திரும்ப.